இப்போ உள்ள மௌலவிகளுக்கு நீ என்ன சொல்ல விரும்புறீங்க?
கற்ற கல்விக்கு இமாமாக இருக்கணும்.
ம்
இமாமுடைய பணியிலே சேவை செய்யணும்.
ம்
இதை விட அவங்க முன்னேற முடியாது.
ம்
அவ்வளோ பெரிய தரஜாவை அல்லாஹ் கொடுத்து இருக்கலாம் இல்லையா?
ம் ம்
அதனால இவர்கள் இந்த தியாகம் செஞ்சு மக்களுக்கு இதாயத்தினுடைய வழியை போதனை செஞ்சு வழிகாட்டி எல்லா விதமான இதுவும் ஓதி கொடுக்குற பாக்கியம் கிடைக்குது, தொழுகிற பாக்கியம் கிடைக்குது, பயான்கிற பாக்கியம் கிடைக்குது, வெள்ளிக்கிழமை கொத்தாவுடைய மன்னருடைய இது கிடைக்குது.
ம் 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 ம்
யாரு கிடைக்கும்?
ம்
இதை விட நீ எங்கே போய் கத்தை கட்ட போற?
ம் ம்
என்னத்தை சம்பாதிக்க போற? சம்பாதிக்க மூட்டை கட்டிட்டு போறியா? இதை மூட்டை கட்டிட்டு போறதா இடத்துல.
கரெக்ட்.
இதை விட பாக்கி அல்லா தந்ததுக்கு நல்லாவுக்கு நன்றி செய்ய வேண்டாமா?
ம்
ஆகினால உலமாக்கள் பூராவுமே இமாமத்து வேலையில் இருக்கணும், எழுத்தாளர்களாக இருக்கணும், பயான்களாக மாறணும்.
ம் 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 ம்
ஆமாம், எல்லாத்தையும் விட இமாமாக இருந்தால் எல்லாருமே கிடைக்க போகுது.
ம் அந்த வாழ்க்கையே தனிங்கிறீங்க.
தனி. ஆமாம், ஒசிபா கிடைக்குது, இது கிடைக்குது, ஓது கிடைக்குது, தஸ்பி கிடைக்குது, தஹமீது கிடைக்குது.
ம் ம் ம்
யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் கிடைக்குதே, அதை விட எங்கே கிடைக்கும்?
ம் ம். அன்னைக்கு உங்கள்கிட்ட பேசும்போது சொன்னீங்க, அரசரை விட பயங்கரமா இருக்கிறது வந்து aalimgal தான் அப்படின்னு.
ம், aalimgal தான். ஆமாம், அவங்க சொல்லுதா மண்ணு செல்வா.
ஆமா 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 ஆமா.
ஆமாம், இங்கே மத்தியானம் சாப்பிடும்போது ராத்திரி மண்ணு செல்வா வந்து இறங்கிடுது அடுத்த வீட்டில்.
ம் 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 ம்
அது பேர் சூட்டு எல்லாம் எனக்கு வந்திருக்கு, அது இருக்குன்னு. அங்கே போனால் அந்த பிரியாணி யாரும் கிடைக்கும்.
ம் ம்
மன்னரை விட மன்னர் அல்லவா?
ம்
ஆகினால imam வேலையை தான் செய்யணும்.
ம்
மற்ற வேலைக்கு போனால் வழி தவறி போயிடுவாங்க.
ம் ஆ.
அந்த நேரம் தொழிற்கூடிய நேரங்கள் சிந்திக்க வராது,
ம் தொழுகையுடைய நேரங்களே சிந்தனைக்கு வராது.
சிந்தனைக்க வராது. அவன் கடையுமே முடிச்சு போட்டு அது சொல்லா தொழா தொழிலாட்டு போனால் இல்லை.
ம் ம்
ஆகினால இமாமத்து வேலை தான் போகணும். அந்த வேலையை விட வேற இல்லை.
ம் ம்
ஆமாம், அது எல்லா இதையும் நல்லா அடக்கிட்டான் பாக்கியத்தை.
ம் ம்.
ம் ம்
இப்போ நீங்க ஓதும்போது அதுக்கு அடுத்த கட்டங்கள்லையும் மௌலவிகள் படிப்பு மட்டும் இருந்துச்சு, அப்படிதானே?
ம் ஆமாம்,
இப்போ வந்து மௌலவிகள் படிப்போட சேர்ந்து அந்த ஸ்கூல் படிப்பு,
இங்கிலீஷு தப்பு. ம்,
காலேஜ் படிப்பு எல்லாமே வந்து சேர்ந்து படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க.
நுபுவத் கல்வியும் படிக்கிறாங்க, அகாடமி ஸ்கூல் படிப்பும் படிக்கிறாங்க.
ம், இதுக்கப்புறம் படிக்கிறாங்க. ஆமாம்.
அப்படிங்கிறப்ப வெளியே வரவங்க நிறைய பேர் வந்து இமாமத்துக்குல வந்து சேர்றது இல்லை.
ம்
அது என்ன தயக்கம் அப்படின்னா, சம்பளம் கம்மியாக கிடைக்குது, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏன் போகிற, ஏன் வர்ற, சைடில் எதுக்கு பிஸ்னஸ் பார்க்குற அப்படின்னு நிறைய கொஸ்டின் வருது.
ம் ம் அதெல்லாம் பொறுமையை சாதிச்சா தான் வெற்றி அடைய முடியும். அந்த பொறுமையை சாதிக்க முடியாதான் வெற்றி அடைய முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன பல இதுகள் துன்பம் துயரங்கள்லாம் நம்ம பொறுமையை சாதிக்கணும். அதுக்காக தீனுக்கு நாம் தியாகம் செய்யணும்.
ம்
பொறுமையை சாதிச்சு எனக்கு வராத கஷ்டங்களா, எனக்கு வராத துன்பங்களா, அத்தனி என்னை கொலை பண்ணுறதுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருந்தானுங்கல்ல, அதெல்லாம் தாண்டலையா, எல்லாம் காப்பாற்றினான்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அந்த கஷ்டம் வந்துடும், வறுமை வருமோன்னு நினைக்க வேண்டாம். வறுமை இல்லாமல் இருந்தாலும் கூட நீ என்ன பெரிய சீமானாகி போயிடுவியா?
ம். அதை சொல்லுங்க.
இல்லை எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவியா மறு உலகத்துக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. படித்த படிப்புக்கு நம்ம இமாமத்து செய்யும்.
இமாமத்து வேலையை தவிர வேற மன்னர் வேற வேலை எதுவுமே இல்லை உலகத்தில். அல்லா தந்த தரைஜா விட்டாங்க நமக்கு.
ம்.
ம்
ம். ஹஜ்ஜுக்கு போயிருக்கீங்களா?
ம்
முத முத ஹஜ்ஜில் வந்து எதில் போனீங்க?
கப்பல் தான் போனாங்க.
கப்பலில் போனீங்க. முதல் ஹஜ்ஜு என்ன வருஷம் ஞாபகம் இருக்கா?
முதல் ஹஜ்ஜு 72 நினைக்கிறேன்.
72.
நீங்கெல்லாம் பிறக்கல.
அப்போ நீங்கள் பட்டம் வாங்கினது எப்போ?
62.
62ல. அப்போ நீங்கள் பிறந்தது
40. 80.
44 வயசு ஆகுது. மாஷா அல்லா மாஷா அல்லா. இப்போ 62ல ஹஜ்ஜுக்கு போனீங்களா? 72ல ஹஜ்ஜுக்கு போயிருக்கீங்க. கப்பலில் போயிருக்கீங்க.
3 மாதம்.
3 மாதம் அங்கே தங்கியிருக்கீங்க. தங்கினது மட்டுமே 3 மாதம்.
3 மாதம்
கப்பலில் போன நாட்கள்
10 நாட்கள்.
10 நாளில் போயிட்டீங்க.
ஆமாம்.
கப்பலாக இருக்கட்டும், அங்கே போய் சாப்பாடுலாம் எப்படி?
ம். சாப்பாடு சமைச்சிக்கிட்டோம்.
நீங்களா இன்னைக்கு ஹஜ் கமிட்டியில் போகிறவங்க சமைச்ச மாதிரி சமைச்சுக்கிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் சமைச்சிக்கிட்டோம். சமைச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு அங்கெல்லாம் கிடைக்குதே. பாதை பணங்கிறது தான் பேரு. அங்கதான் உலகத்தோட அத்தனை ஞாபகத்தை எல்லாம் கொண்டுருந்தா
அதானே. ஆமாம் ஹதரத்.
எல்லா ஞாபகத்தையும் எல்லாம் பாதை வந்தவர் கொண்டு இறக்கி இருக்கிறானே.
ம்.
எந்த கனி வர்க்கம் இல்லை, எந்த கறி இல்லை, எந்த மீன் இல்லை.
எல்லாமே இருக்கு. ம். ம்.
தீய ஆயாத்தும் பையனாத்து தானே.
ம்.
அங்கெல்லாம் அற்புதம், அல்லாவுடைய அற்புதம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
அல்லாஹ் சொல்லிட்டான், அந்த மண்ணை அவ்வளவு வைத்து உண்டா பள்ளி மக்கத முபாரக்கா,
ம். ம்.
பாதை மனத்தை முபாரக்கான்னு அல்லாஹ் சொல்றான் இல்லையா?
ம்.
அத்தனை இல்லை ஞாபகத்தை நமக்கு கிடைச்சி 3 மாசம்.
ம்.
அப்போ காபத்துள்ளா தான் மண்ணு தான்.
ம்.
மலம் சுற்றி வரும்போது தவாபெல்லாம் தவாப் செய்யும்போது கல்லு தான் குத்தும் காலில்.
தவாஃப் மத்தாஃப்லாம் மண்ணாக தான் இருந்திருக்கு.
அப்போ இந்த மாதிரி எல்லாம் போட்டு போடல.
டைல்ஸ்லாம் கிடையாது. அதுதான் ஒரிஜினல் ஹஜ்ஜு.
ஒரு ராஜி அல்லா ஆள் கூட்டமே இருக்காது.
<laughs> ம்.
அப்பா அப்போ அத்திப்பூ பூத்த மாதிரி தானே அத்திக்கு வருவாங்க.
ம். ஆமா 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 ஆமா.
ஒரு கூட்டம் ஒன்றும் இருக்காது.
ம்.
நாங்கள் போய் காப்புலாம் போய் நல்லா முகத்தை போட்டு தேய்ச்சி எடுத்து அம்புடுக்கும் தேய்ச்சிட்டு வந்தாச்சு.
ம்.
மூத்தாறு வரையும் கூட தேய்ச்சி எடுத்தாச்சு.
எல்லாம் தேய்ச்சிட்டு வந்தாச்சு.
புரியுதுங்க?
ம்.
3 மாதம் போட்டு.
ம். அப்ப ஹஜ்ருல் அஸ்வத் எப்படி இதே மாதிரி தான் இருந்துச்சா?
ஆமாம் ஆமாம், ரவுண்டாக தான் இருந்தது.
ஈஸியாக தொடலாம்.
அதான் சொல்கிறேன், முகத்தையே பிடிச்சி மோண்டுக்கிட்டே இருக்கும்போது யாரும் வர மாட்டாங்கங்கிறேன்.
ஆ. ம்.
ஈஸியாக தொட்டு தொட்டு தருவோம், முகத்தை போட்டு உள்ளார உருட்டிக்கிட்டே கிடப்போம். அப்போ போலீஸ் எல்லாம் வந்து அடிச்சு தள்ளி
ம். ம்.
ஜம்ஜம் கிணத்து தண்ணி
ம்.
முழு கொண்டு தான் இருக்கும்.
கிணறு.
கிணறு பெரிய பாதாள மாதிரி இல்லை.
ம். ம்.
நாம நினைச்சு போனா ஒரு சின்னது
இத்தினூண்டு.
வாதி, ஒரு வாதியும் கை இருந்து இருக்கும்.
ஆ.
போய் விட்டு மொண்டு எடுத்து குடிப்போம்.
ஆ. ஆ.
அப்படியே மொண்டு தலையில ஊற்றி குடிச்சுக்கிட்டு வருவோம்.
<laughs> ம்.
குளிக்கிறது எங்க?
ஜம்ஜம் கிணறு தான்.
ஜம்ஜம் தான்.
ஆ.
அப்போல்லாம் அந்த மாதிரி பாக்கியத்தை தந்தான்.
ம். ம்.
அதே மாதிரி மேல
ம்.
ஜபலே சவுர்.
ஜபலே சவுரு ஏறி இருக்கீங்க.
வேற இடம் பின்ன
ஆ.
யாரும் ஏற மாட்டேன்னானுங்க.
ம்.
போடா போடா வெள்ளை உள்ள உடுத்து போட்டு அதான் உனக்கா வேண்டி உயிரை தியாகம் பண்ணி வரேன்னு சொல்லி போட்டு கண்மணி நாயை செல்லல்லாத செல்லத்தை மேலே போய் உட்கார்ந்து காப்பாத்தி கொடுத்தானே சவுரில்.
<laughs> ம். ம். ம்.
அபுபக்கர் சித்திகள் அந்த புறா கூடு கட்டிச்சு, ஏன்னா சிலந்தி இது கட்டிச்சு, என்னன்னா வாயில் சொல்லி போய் பார்க்கண்டாமா, வந்து போட்டு நசீபு நாம போறீங்களே பேனா
ம். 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 ம்.
கிளம்புடா. உருண்டு உருண்டு சாத்தா ஷஹீதுடைய இது அல்லா ரசூலுக்காண்டி நம்ம வந்துட்டோம் சொல்ல எல்லாம் எந்திரிச்சாங்க.
ம். ம்.
வர்றாசத்துக்கு கூட வர்றேன்னு
ம்.
மண்ணுகளை வாங்கி கட்டி ஒரு கோடையில தண்ணி ஒரு டப்பாவில் வச்சுக்கிட்டு ஏறணும்.
ம். ம்.
3 மலை ஏறி ஏறி ஆஹா அந்த அற்புதத்தை பார்த்தப்போ அல்ஹம்துலில்லாஹ் அப்படியே அந்த குறைஞ்ச இடம், அந்த சிலந்தி குத்தின இடம், சல்லல்லாஹு உள்ளார போய் பூந்து தலை இடிக்காம இருக்கிறதுக்கு அந்த இடத்த அல்லாஹ் குறைஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
ம். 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 சிறந்த வலை. ஆ. ம். ம்.
இடிக்கணும் தலை.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப இடிக்காம இருக்குது அந்த இடத்துல குறைஞ்சிருக்குங்க.
கொடைஞ்சிருக்கு. ஆ.
அல்லா அது மனிதனுடைய உள்ளம் உருகி போய் என் மேனியினுடைய சரத்தை எல்லாத்தையும் கலட்டிட்டேன்.
ம். ம்.
கண்மணி நாயும் சொல்லலாசை இருந்த இடமாச்சே, பாதம் பட்டமாச்சு, இந்த பாழா போன இந்த உடம்பை போட்டு தேய்ச்சி எடுப்பேன்னு சொல்லி அந்த உருண்டு பிறண்டு என்னன்னு எந்திரிச்சேன்.
ம். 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 சவுர் கோயில.
தவறு கோயில். ஆமா, என் உடம்பை பூரா தேய்ச்சி எடுத்தேன்.
ம். ம்.
அதே மாதிரி கீழே இறங்கி ஜபலே 100 அதுலேயே ஏறினேன்.
ம். ம். ம்.
எங்கிருந்து பார்த்தாலும் காபத்துல்லா தெரியும்.
ம்.
தமிழில் உட்கார்ந்து பார்த்தாலும் அப்போ அந்த காபத்துல்லா தெரியும்.
ம். ம்.
அதே ஜபல 100 உட்கார்ந்து பார்த்தா காபா தெரியும்.
ம்.
அந்த மாதிரி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்த இடம் அது.
ம்.
அங்கேயும் போய் உட்கார்ந்து தொழுது என் உடம்பெல்லாம் வச்சு படுத்து கிடுத்து எந்திரிச்சு அங்கேயும் தேய்ச்சிட்டு வந்தேன்.
ம். ம்.
பின்ன ரஹமத்து அது ஜபல ரஹமா அது எங்கே தாரா ஏறுது தானே.
ம். ஆமா ஆமா ஆமா.
அதுல ஏறி ஏறி இது எங்க உருண்டு பிறந்தது எங்க?
ம்.
ஜபல நூறும் ரெண்டு அப்படி இருந்து 3 மாதம் இருந்து அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம்.
ம். தவறு. ஃபர்ஸ்ட் ரெண்டாவது தடவை ஹஜ்ஜுக்கு.
ஆமாம், அதே வருஷம்.
அடுத்த வருஷமே.
ஆமாம், முன்தரிமை பிடிச்சி அழுதேன். ஃபக்கீராக ஏழையாக கொண்டு என்னை சேர்த்தனே, 50 ரூபாய் சம்பளம் எனக்கு நீ கட்டி தந்துட்ட, என் நீயத்தை கேட்டேன் கப்பலில் தந்துட்ட, பிள்ளைங்களை பார்க்கணும் போகணும்னு நான் நியத்து வச்சிருக்கேன்.
ம் ம்
யாரெல்லாம் நான் இது சத்தியமாக இருந்தால், இது உண்மையாக இருந்தால் ஒரு நேரத்தில் கேட்கிறேன் ராமானே, முன்தரிமை பிடிச்சி அடுத்து கேட்கிறேன், அடுத்த வருஷம் என்ன பிள்ளைகளை கொண்டு என்ன மக்களுக்கு வந்து சேர்த்தணும்.
ம் ம் ஃப்ளைட்டில் வந்துடணும்.
மறு வருஷமே எங்க காசு?
ம் நல்லா கொடுத்தது.
பாம்பாய்க்கு போயிட்டேன் பிள்ளையில பறந்து.
ம் ம்
பாம்பாய் பூ
ம் பாம்பே டு ஜித்தா.
ஜித்தா ஜித்தா அப்படி 3-4 வாட்டி பாம்பாய் இருந்தே போன ஆரம்பிச்சேன்.
ம் ஆ ம்
அதுக்கப்புறம் தான் பின்ன இங்கே மெட்ராஸிலிருந்து ஆரம்பித்த பிறகு இங்கே இருந்து தான் பின்ன அதோடைய நிலை.
மெட்ராஸ்லேருந்து. ம் ம்
அப்படி உம்ராவுக்கு அதுக்கெல்லாம் மற்ற பிள்ளைக்கே போகக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் தந்தான்.
ம் அப்போ உள்ள மெட்ராஸுக்கும் இப்போ உள்ள சென்னைக்கும் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ம் ம் எவ்வளோ மாற்றங்கள் மாறி போச்சு.
ம் ம் ம்
இந்த மாதிரி வீடுகள் கட்டடங்கள் எல்லாம் இல்லையே பாரு.
ம் இங்கிருந்து பார்த்தாலே பீச் தெரியும்.
அங்கிருந்து பார்த்தா என் கடலுக்கு தெரியுங்க, உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்போம்.
<laughs> ஆ
என் மேல் மெத்தையில போயிட்டானாக்கா அவ்வளோ கண்காட்சியாக இருக்கும்.
ம் ம்
அந்த லைட்டு, இப்போ கப்பலுடைய லைட்டு இப்பெல்லாம் கட்டடம் கட்டி அவ்வளோ நாசம் பண்ணிட்டாங்க, ஒன்றுமே தெரியாமல் பண்ணிட்டாங்க.
<laughs>
அங்கே இருந்தே பார்ப்போம் நாங்கள், கப்பல் வாடுறது போகிறது, தண்ணி கொந்தளிக்கிறது.
ஆ ம்
என் வீட்டு கீழே இருந்து பார்த்தாலே தெரியும். இப்போ கட்டடங்கள்லாம் கட்டி பூரா மறைச்சிட்டானுங்க.
தெரியும். கட்டி மறைஞ்சு போச்சு, கடல் எங்கேயோ போயிருச்சு.
ஆமாம்,
மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இமாமத்து உள்ளவங்களுக்கு மக்கள் எவ்வளவோ சப்போர்ட்டா இருக்கணும், நிர்வாகிகள் சப்போர்ட்டா இருக்கணும்னு என்ன சொல்ல விரும்புறீங்க அதில்?
மக்களுக்கு என்ன, ஆமாம், நீ எவ்வளோ சம்பாதிச்சாலும் எது பண்ணாலும் இவன் 5 வேளை தொழுகே நீ ஒழுங்கா தொழுது அல்லாஹுவை திக்ரு செய்ய, நல்ல வழி இது.
ம் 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 ம்
நீ துணியால கொஞ்ச நாள் இருந்து வாழ்ந்து போகிறதுக்குள்ள நல்லா அமர்ந்தாப்ப நாளைக்கு நரகத்தினுடைய வாழ்க்கை வரும்.
ம் ம்
அதனால அமல்களை 5 வகத்து தொழுதுட்டு அல்லாஹ் திக்ரு செஞ்சுட்டு நீ எவ்வளோ சம்பாதிச்சாலும் இருந்தாலும் நீ அதை தொழியை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி உள்ள உபதேசத்தை தான் நான் மக்களுக்கு சொல்றது.
ம் ம் தொழுகையில எந்த சூழ்நிலையும் வந்து விட்டுறக்கூடாது.
விட்டுறக்கூடாது.
அப்ப உங்களுக்கு இந்த பள்ளிவாசல்ல நிர்வாகிகளும் நீங்க எவ்வளவு தூரம் இருக்கிறதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா வந்து இருந்திருக்காங்க.
இருந்துக்கிட்டாங்க. ஆமாம்
அப்ப அந்த நிர்வாகிகள் மாதிரி தான் வந்து மற்ற நிர்வாகிகளும் இருக்கணும்னு.
ஆமாம் ஆமாம். நான் இருந்த நிர்வாகிகள் அம்புடும் போயிட்டாங்க, எல்லாம் போயிட்டாங்க, மேலே பயணம் போயிட்டாங்க.
ம் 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 அவங்க இருக்கும்போது உங்களுக்கு நல்ல முறையில எல்லா வகையிலையும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பின்னால் பின்னால் வந்தவங்க தான். நான் எதுவும் அவங்கள்ட்ட கேட்க மாட்டேனே.
ம் ம்.
எனக்கு அம்மா தா, எனக்கு அது தா, எனக்கு இதுதான் சொல்லி அவன்கிட்ட போய் நின்று கை சொல்லிவோ அதை சொல்லியோ மாட்டேனே.
ம்.
என் மாமத்து வேலை தான் போய்கிட்டே இருப்பேன்.
ம். ம்.
எந்த விதமான இதுவும் அவன்கிட்ட நான் நிற்க மாட்டேன், தேவை பண்ண மாட்டேன்.
ம். ம். உங்க குடும்பம் எத்தனை பசங்க ஹஜ்ரத் உங்களுக்கு?
எனக்கு 2 ஆணு 2 பெண்ணு.
இல்லை பேரன் பேத்திங்கெல்லாம் இங்கேயே தான் இருக்காங்க.
எல்லா பேர பேத்துக்கு எல்லாம் இங்கே இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறவனால.
ஆ. ம்.
ஏன் சார் போயிட்டு வர உண்டோம், புதுநாட்டுக்கு போகிறோம்.
கேரளாவுக்கு இப்போ போறீங்களா? புது நகரத்துக்கு போறீங்க.
கல்யாணம் என்ன என் சம்மந்தப்பட்ட என் மச்சர்மார்கள் அங்கே இருக்கிறாங்க, சித்தப்பா மார்களுடைய பிள்ளைகள் அங்கே இருக்கிறாங்க.
ஆ. ம்.
கல்யாண காட்சிகள் வரும்போது போகிறாங்க, நல்லது கெட்டது போகிறோம்.
நல்லது கெட்டதுக்கு போய்க்கிறீங்க.
இப்போ என்னாச்சும் இப்போ கொஞ்சம் உடல்நல சரியில்லாதனால நான் போய் கலந்துக்க முடியறதில்லை.
ம்.
பாக்கி பிள்ளைகள்லாம் போயிட்டு எல்லாம் கலந்துக்கிட்டு அதெல்லாம் போட்டுட்டு வந்துடுவாங்க.
சரி சரி. ம். ம். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் கூட வந்து இவ்வளோ தூரம் பேசுனது, நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட கூட பேசி தெரிஞ்சுக்கிட்டது.
ம் ம்
அதே மாதிரி நீங்கள் இருக்கும்போது இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட இருந்து மக்களும் சரி உலமாக்களும் சரி நிறைய படிப்பினைகள் நீங்கள் செஞ்ச சாதனை வழியாகவும் சரி, நீங்கள் சொன்ன இந்த பேச்சுக்கள் வழியாகவும் சரி, நிறைய விஷயங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
அல்லாஹ் தாலா உங்களுக்கு வந்து நீண்ட ஆயுளை வந்து நசீபாக ஆக்கணும்.
ஆமீன்
எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் தாலா வந்து உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கணும். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு உடைய தேவைகளையும் அல்லாஹ் தாலா நிறைவேற்றி வைக்கணும்.
ஆமீன் ஆமீன் ஆமீன்.
உங்களுடைய பேரன் பேத்திகள் மூலமாக உங்களுக்கு கண் குளிர்ச்சியாக அவங்க இருக்கணும். அதே மாதிரி உங்கள் மூலயமா உங்கள் பரக்கத்து வந்து எங்களுக்கு கண்டிப்பாக வந்து அவசியம் வேணும் ஹஜ்ரத்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எங்களுக்காக நீங்கள் வந்து நிறைய துவா செய்யுங்க. நாங்களும் உங்களுடைய சரீர ஆஃபியத்துக்காக வேண்டி நிறைய துவா செய்ய கடமைப்பட்டிருக்கோம்.
என்னுடைய வாழ்க்கையிலையும் அதே மாதிரி பிறருக்காக தான் நான் தியாகம் செஞ்சிருக்கேனே தவிர அடுத்தவருடைய தியாகத்தை நான் எதிர்பார்த்ததே இல்லை.
ம் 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 ம்
இன்ன வரையும் நல்லதை கட்டு வந்து அவங்களுக்கு போய் உதவி செய்யறது, அது பண்ணுறது இது பண்ணுறதும் செய்யணே தவிர மற்ற என்னுடைய நிலைக்கு அவங்ககிட்ட எல்லாம் நாம மூத்தாஜ் ஆகிறதே இல்லை.
ம் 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 ம்
இது வரையும் காஹாதத்தா அடே இத்தனை வருஷமா அந்த ஒரு சீமானு கூட செல்வந்தர்கிட்ட போய் நின்றது இல்லை.
ம் ம் ம்.
அவரு தான் கொடுப்பாரு. பள்ளிவாசல imamgal ரம்ஜானுக்கு வருவாங்க, பஜானுக்கு வருவாங்க,
ஆமாம் ஆமாம். ம்
நோம்புல எல்லாம் படுத்துக்க படுறாங்க, ஜும்மா முடிஞ்சு எல்லாம் ஓடிடுவாங்க. அந்த காஞ்சிக்கு போனது நோஞ்சி போனதெல்லாம் தான் உட்காந்துருப்பாங்க பள்ளியில்.
ம் ம்
பாவம் இவர் நோன்பு வச்சுட்டு கத்துவார், கொம்மரை வச்சுட்டு வந்துருக்கிறேன் இத்தனை வருஷம் பள்ளியில் காசுக்கு போன வருமானம் இல்லைன்னு சொல்லி கத்தி போட்டு மதியானம் முடிச்சிட்டு இருப்பார்.
ம் ம்
பார்த்து பண்ணுவார், ஒரு 300-500க்கு உள்ளார தான் காசு கிடைக்கும்.
ம் ம் ம்
இவ்வளோ கத்தி ஒருத்த எத்தனை ஒருத்த ஒரு ரூபா அந்த காசு தானே அப்போ தானே.
ம்.
இவ்வளோ கத்தி அவருக்கு என்னாச்சு, 10-50 ரூபா இந்த மாதிரி வேலை வைக்காதீங்க, நீங்கள் வாங்க, சும்மா முடிச்சு நான் சொல்லிடுறேன் ஏடான்னு.
கிடைக்கும். ம் ம் ம்
வெளியே போய் துண்டை பிடிச்சிக்கிறங்க, உன் கஷ்டத்தை தான் நான் சொல்லிடுறேன் பையான்.
ம் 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 நான் சொல்லிடுறேன். ம்
நான் சொல்றேன், நீங்க ஒண்ணு வாயை பொத்திக்கிட்டு, நீ வாசல்ல நின்றுக்க, மையன் வாசல்ல கூட ஒரு ஆள் வேணும்னா ரெண்டு ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிறேங்க.
ம் ம் கூட வச்சு ம்
சும்மா முடியெல்லாம் போய் வரும்போது மூட்டையோடு கொண்டு வந்து இறக்குவாரு.
ம்
4000 5000 6000 நாடு உட்காந்து அழுவாங்க.
ம்
அதற்கு என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க? அதற்கு நான் ஒன்றுக்குள்ள கற்று ஒவ்வொரு பள்ளினா 50 ரூபா 60 ரூபா தான் கேடு, எனக்கு எப்படியோ கிடச்சிச்சு அதை எடுத்து சொல்லுவாங்க.
5000. ம்
இவரு போகும்போது என் கையில் உள்ளதை கொஞ்சம் ஏதாவது என்ன சக்தி நீங்கள் தர்றீங்க, அது என் ஹக்கு, அதெல்லாம் கேட்கக்கூடாது, வாங்கி சோப்புல போட்டுட்டு போங்க.
ம் ம் ம்
என்னாச்சும் எவ்வளோ முடியுமோ அதை நான் அது என்ன அசத்துமானு சொல்லுவாங்க.
தந்துடுறேன்.
என்னாச்சு நீங்கள் இப்படி செய்கிறீங்க, நான் உங்களுக்கு தேடி இது வந்தால் நீங்கள் எங்களுக்கு காசு தர்றீங்களே,
ம் ம் ம்
என்ன ஹக்கு இருக்குது, நீங்கள் வாங்கிட்டு போங்க.
ம் ம்
அப்படித்தான் இந்த உலமாக்களுக்கு பிடிக்க வச்சது நான் தான்.
ம்
எங்க முத முத ஆரம்பித்து கொடுத்தது நான் தான்.
ம்
அதுக்கப்புறம் தான் எல்லா பள்ளியிலும் ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் எல்லா பள்ளியிலையும் வந்து நிற்கிறவங்களுக்கு ஏலான் பண்ண ஆரம்பிச்சு
துணியை இன்னைக்கு எல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நம்ம வழி காட்டி கொடுத்து
ஏலான் பண்ணி ஆரம்பிச்சு கொடுத்தாச்சு.
அப்போ எல்லா உலமாக்களும் அப்போ உள்ள வருவாங்க.
ம்
தாகத்திட்ட போனால் ஒரு கணிசமான காசு நமக்கு கிடைக்கும் சொல்லி சந்தோஷமா நம்பி வருவாங்க.
ம் ம் ம்
என்ன நம்பி
அந்த இது ஆரம்பிச்சு வச்சிருக்கீங்க.
இப்போ. ஆமாம், அப்போ அது வந்து இப்போ தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு.
ம்
நம்ம சொல்ல வேணுங்கிறது என்ன இல்லை.
ம்
அப்படி ஆரம்பித்து கொடுத்து உலமாக்களுக்கு நம்ம ஒரு வசூலை காட்டி கொடுத்தோம்.
ம் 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 ஹசரத், உங்களுடைய பூர்வீக பற்றி, உங்களோட தகப்பனார், அவங்களுடைய தகப்பனார், இவங்கள பற்றிலாம் கொஞ்சம் சொல்லுங்க ஹசரத்.
எங்களுடைய தாப்பனாருடைய தாப்பனார் ஒரு பெரிய ஆலிமா இருந்தாங்க. அவங்க சிங்கப்பூர் சபராணியா இருந்தாங்க.
ம் Okay okay.
ஆமாம், ஒரு 3-4 மரப்பட்டியில் அவங்க ஓதுன கித்தாபுகளே இருக்கும்.
ம்
நான் சின்ன பிள்ளையில அதெல்லாம் விரித்து பார்த்து இப்போ நான் அதை பார்த்து கொண்டு வர முடியாமல் ஊர்லேயே போட்டுட்டு வந்துட்டோம்
ம் ம் ம்
அந்த கித்தாபுகள் பொட்டி இதெல்லாம். எங்கள் தாப்பனார் அவர் டைலர்.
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 ம் ஓகே.
இந்த காலத்து இதிலேயே வச்சு ஒரு வறுமையினுடைய நிலையில தான் குடும்பம்.
ம் ம் ம்
அந்த தையக்கடை எப்படி இருக்கும், 4-5 பொம்பளை பிள்ளை, 4 பொம்பளை பிள்ளையும், ஆமாம்,
ஆமாம் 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 ஆமாம். ஆ உங்களோட பிறந்தவங்க 4 பொம்பளை பிள்ளைங்க. ஓகே.
2 ஆம்பளை.
ஆ
இது அத்தனையும் அந்த ஒரு தைய கடையை வச்சு காப்பாற்றிட்டு வரணும்.
ஆ கட்டி கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் இங்கே இருக்காங்களா இல்லை ஊரில் இருக்கா?
எல்லாம் ஊரில்.
ம்
இதை நான் ஓத வந்துட்டேன்.
ம்
நான் ஓத வந்த காலத்தில் தான் மேற்கொண்டும் என்னை மச்சான் ஓத வைக்கலான்னு இருந்தாங்க.
ம் ம் ம்
அப்துல் ஹமீது ஆந்தனி தேவபந்துக்கு போயிட்டு வா.
ம் ம்
அப்போ நம்ம குடும்பத்தினுடைய வறுமையை கவனிச்சு போதும், நான் ஓதுனது போதும், இந்த அறிவை வச்சு உங்களுடைய துவா வச்சு நான் மேன்மையாக வந்துடுவேன்.
ம் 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 ம்
ஏதோ சம்பளம் நான் இதை செய்த சம்பாதிச்சா வீட்டில் குடும்பத்துக்கு கொடுத்து கொஞ்சம் சந்தோஷமான முறையில் வாழ்க்கை நடக்கிறதுக்கு இதாகும்.
ம் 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 ம்
ஒரே ஆள் நம்ம தாப்புனார் காலமெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு தையல் கடையில் வச்சுக்கிட்டு.
ம் ம் ம்
அப்படி வந்து நான் தாய்சிலாக இங்கே வந்த பிறகு
ம் இங்கே வந்தாச்சு.
இது பண்ணி பிள்ளைகளெல்லாம் கட்டி கொடுக்குற அளவுக்கு ஒரு அளவு எல்லாம் செஞ்சு கிஞ்சி நம்மளால ஏன்டா இதை சம்பாதிச்ச காசுகளை அப்போ யாரும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ. இப்போ நீங்கள் மட்டும்தான் இங்கே chennai யில் இருக்கீங்க. கூட பிறந்தவங்களாம் அப்போ இப்போ
இப்போ என் குடும்பம் அம்புடங்க வந்துடுச்சு. நான் வந்ததுனால இந்த மாதிரி தம்பி போயிட்டாங்களே, தம்பி தம்பி போயிட்டாங்களே, தம்பி போயிட்டானே, தாயும் தாப்புனாரும் அவங்க கூட போயிட்டாங்கல்ல, என் தம்பி ஆலிமிஷா அவங்க கூட போயிட்டாங்கல்ல, தாப்புனும் தாயும் இல்லாமல் நாங்கள் எதுக்கு இந்த ஊரில் இருக்கிறோம், நாங்களும் வந்துடுறோம்னு சொல்லி போட்டு ஊட்டியில் இருந்தாங்க ஒரு அக்கா, அவங்களும் வந்துட்டாங்க.
எல்லாமே. ஆ ஆ ஆ ம் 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 ம்
கோயம்புத்தூர்ல ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்களும் வந்துட்டாங்க.
ம் இங்கே வந்துட்டாங்க. ம்
இப்படி ஒவ்வொரு ஊரில் உள்ளவங்கெல்லாம் அக்கா போயாச்சு, தங்கச்சி போயாச்சு, அண்ணன் நாங்கள் எதுக்கு இங்கே இருக்கிறோம்,
ம் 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 ம். தம்பி வந்து எல்லாத்தையும் கரை சேர்த்திட்டார்.
எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக காட்டு.
ம் ம்
குஞ்சு குருமால் குரு அது இது உள்ளதுதான் எல்லாம் வந்திருக்கிறது பூரா எல்லாம் வறுமையினுடைய இதுதான்.
ம் ம் ம். அப்போ ஒரு ஆலிமுடைய வருவாயை நம்பியே ஒரு குடும்பம் உயரும் அப்படிங்கிறதுக்கு நீங்க வந்து சாட்சியா இருக்கீங்க.
அப்புறம் வந்து அந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு கடையில், ஒரு தைய கடையில், ஒரு இதில் போய் எல்லாம் சொல்லி ஊரத்திலேயே நம்ம சொன்ன கேட்பாங்கல்ல, அப்போ அதிர்த்து வந்து கேட்குறாங்களா, சேர்த்து விட்டு கற்றுட்டு வாங்க நாங்கள் வச்சுக்கிறோம் சரி அப்படி வச்சு பிள்ளைகள்லாம் கொஞ்சம் ஆளாகி வருமான இட கொஞ்சம் நிதான இட நான் துபாய்க்கு போகிறேன்னு சொல்லி அனுப்பி வச்சேன்.
ம் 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 ம். கண்டிப்பா கண்டிப்பா. ஆ ம் ம் ம்
ஒருத்தர் லண்டனுக்கு போகிறேன்னு சொல்லி லண்டனுக்கு, ஒருத்தர் இப்படியே போய் எல்லா பிள்ளைகளும் என்னாச்சு
ம் ம். இன்னைக்கு ஆளாயிட்டாங்க, செல்வந்தன் ஆகிட்டாங்க.
செல்வந்த ஆகிட்டாங்க.
ம்
பாக்கி எங்கள் அண்ணனுக்கு 4-5 பொம்பளை பிள்ளைகள், அது ரொம்ப பெரிய, அவரும் டைலர்.
ம் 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 ம்
இங்கே வந்து அவர் தான் ரொம்ப வறுமையில் அந்த குடும்பமெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது.
ம்
நாம் தான் பார்த்துக்கிட்டு அந்த பிள்ளைகள் எல்லாத்தையுமே அல்லாதனால நிக்காதனுடைய இதுக்கெல்லாம் நாமே செஞ்சு வச்சு ஒருத்தர் செஞ்சு அவங்கெல்லாம் இப்போ ரொம்ப என்னாச்சு கோடியில் ஒன்று ஆயிட்டாங்க.
ம் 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 ம். மாஷா allah.
சொந்த வீடு, சொந்த இது, சொந்த வியாபாரம் எல்லாம் ஆகி இப்போ அந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு கையில் புள்ள விட நகை போட்டு இருக்கிறோம்.
ம்.
அந்த துவா தான், துவாவில் போன சந்தை நிலம் வாங்கி போட்டுருக்குறாங்க, வீடு கட்டி இருக்கிறாங்க, செல்வ போகமாக அத்தனையும் தமிழகமே பூராப்போ குடும்பம் என்ன ஒவ்வொன்று எங்கே தென்காசியில் ஒன்று மேலப்பாளையத்தில், ஒன்று
<laughs> மாஷா allah, மாஷா allah. ஆ. ம் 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 ம்.
மதுரை, இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் யாருங்க அக்கா தங்கச்சி பிள்ளைகளை நிக்கா பண்ணுனுங்க.
ம் ம். இப்போ நிக்கா பண்ணது.
ஆக தமிழமே என்ன சொந்த பந்தாகி போச்சு.
சொந்த பந்தமாகி போச்சு.
ஒரு கேரளாந்து வந்து ஒருத்தன் வந்த பிறகு தமிழகத்தையே என்ன ஆயாச்சு, சொந்த உறவுகள் ஏற்பட்டு போச்சு.
ம். சொந்த பந்தம் ஆயாச்சு.
அப்படியே சுற்றி வளைச்சி எல்லாம் நிம்மதியாக இருக்காங்க.
ம். சுற்றி வளைச்சி போட்டாச்சு. ம்
அதில் ஒரு பையன்தான் இப்போ டேஞ்சர் ஆகி உட்காந்து எல்லாம் ஊரில் கம்ப்ளீட்டாக வந்து இறங்கியிருக்கிறாங்க.
ம். ஆ ஆ. உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்க.
ரொம்ப அது கேன்சர் சம்மந்தமானு சொல்லி போட்டு எல்லாம் அவங்க தான் அழுதுட்டு கிடக்குற ஆஸ்பத்திரியில் போட்டிருக்காங்க.
ஆ. அவங்க உங்களுக்கு யாரு? அண்ணன் பையனா?
அந்த அக்கா பையன்
அக்கா பையன். ஆ. நல்லா லேசாக வந்துடுறாரு. இது தாப்பனாருடைய பெயர், தாயாருடைய பெயர்?
தாபனா முகமது மைதி
ம்
சுக்கூர்.
ம்
என் தாயார் பேர், என் தாய் பேருடைய பேர் பி பாத்துமான்னு சொல்லுவாங்க.
ம். பி ஃபாத்துமா. தாப்பனார் பெயர் முகமது ஷுக்கூர்.
முகமது மைதி சுக்கூர்.
ம். ஷுக்கூர் ஃபேமிலி அப்படின்னாவே வந்து நீங்கள் தான், எல்லாத்துக்குமே தெரியும் புது நகரத்தில்.
ஃபேமிலி எல்லாத்துக்கும் தெரியும்.
அப்போ வந்து உங்கள் தாத்தா வந்து அவங்க ஒரு ஆலிம்.
பெரிய ஆளு, பெரிய ஆளு.
அவங்க பேரனா
அந்த ஊர்லேயே அவர் பேர் சொன்னால் தெரியும். சுக்கூர் ஆளுன்னு சொன்னால் ஆமாம், அவனை
ஷுக்கூர் ஆலிம் தான் தெரியும். ஓகே ஓகே. அவங்க பேரன் உங்களைய வந்து ஆலிம்ஸ் ஆக்கிட்டாங்க அவங்க.
ஆக்கிட்டாங்க. ஆமாம், என் பேரனை ஆலிம் பிலாலி ஆக்கிட்டேன்.
நீங்கள் உங்கள் பேரனை வந்து ஆலிம்ஸா பிலாலி அவர். அவங்க பேர் எது? பிலாலி பேர்
ஷஹீதுர் ரஹ்மான்.
ஷஹீதுர் ரஹ்மான். அவரை வந்து நீங்கள் ஆலிம்ஸ் ஆக்கிட்டீங்க.
ஆலிம் ஆக்கிட்டீங்க.
ஆமாம்மா. தாத்தா, உங்கள் தாத்தா பேரனை ஆலிம்ஸ் ஆக்குனாங்க, நீங்கள் உங்கள் பேர் ஆலிம்ஸ் ஆக்கிட்டீங்க.
இந்த தாத்தா என் பேரனை ஆக்கினேன். ஆமாம்
நீங்கள் பட்டம் வாங்கும்போது இங்கே இமாமத்துக்காக வந்து நிர்வாகம் எல்லாம் உங்களை இந்த பள்ளிக்கு கூப்பிடும்போது நீங்கள் மனசில் நினச்சிருந்ததா சொன்னீங்க, இந்த மாதிரி வந்து இமாமத்துக்கு போகிறோம், அதே பள்ளியில் கடைசி வரைக்கும் இமாமத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி துவா கேட்டுட்டு இங்கே இமாமத்தில் வந்து சேர்றீங்க.
ஆமாம் ஆமாம் கேட்டேன்.
இப்போ இங்கே வந்து இமாமத்தில் இப்போ இது வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கிறதுல கிட்டத்தட்ட
இது வரைக்கும் எனக்கு இன்ன வரையும் பள்ளியில் தான் இருக்கிறேன்.
45 வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு.
ஆமாம், கௌரவமாக இருக்கிறேன்.
ம். அப்போ நீங்கள் கேட்ட அந்த துவாவுடைய அந்த திருப்தியை வந்து நீங்கள் அடைஞ்சிட்டீங்க.
அல்லாஹ் பரிபூர்ணமாக்கி தந்தான். எனக்கு மன நிம்மதி ஆகிப்போச்சு. என்னுடைய ஹாஜத் எல்லாம் அத்தனையும் எனக்கு நிறைவேற்றி தந்தான்.
ம் ம்
கேட்காத இல்லாத வரையும் எனக்கு என்னெல்லாம் தந்தான்.
ம்
சொந்த வீடு தான் தந்தான், சொந்த கடை தான் சொன்ன தந்தான், சொந்த காது வேணும்னு தான் தந்தான்.
ம் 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 ம். சொந்த கடை, சொந்த காரு, சொந்த வீடு.
எல்லாம் எல்லா பையன் கேட்டது அத்தனையும் தந்தான்.
ம்
கடை தானே, கடையும் தந்தான்.
ம் ம். என்ன கடை வச்சுருந்தீங்க?
மல்லிகை கடை ஆரம்பத்தில்
மளிகை கடை. ஆ ஆ. மளிகை கடைன்னா வீட்டுக்கு சாமான் எடுத்து புழங்கிக்கலாம்.
இதேமா சாப்பிட்டுக்க அது வேணா பணம் வந்து உடுத்துக்கிட்டே கிடக்குமே.
ம்.
அதை கொஞ்சம் எடுத்தாலும் தெரியாது. கொஞ்சம் கடை கொஞ்சம் மிளகு எடுத்தா தெரியாது, அது குடும்ப செலவாக போய்கிட்டு இருக்கும்.
கண்டிப்பா. ம் ம்
அதனால எவன்ட்டி கையை எந்தவோ கால் எந்தவோ முடியாது நமக்கு.
ம் ம்.
நம்மக்கிட்ட இருந்து ஓத்தில் வாங்கிட்டு போவானுங்க, புரியுதுங்களா? அப்படி இருந்த கடையும் தந்தான், தான் எல்லாம் தந்தான். இப்போ பால் கடை ஒன்று இருக்குல்ல, நம்ம கடை தானே அது.
ஆ ஆ. சரி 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 சரி.
ம்
மளிகை கடை வந்து இப்போ பால் கடையாக மாறி இருக்கு.
ம் ஆமாம்.
யார் பார்த்துக்கிறாங்க அதை?
பேரன் பிலாலி பிலாலி
பேரன் பார்த்துக்கிறேன். ஆ ஆ அது பையத்து எதுவும் யார்ட்டையாவது வாங்கியிருக்கீங்களா? எப்படி ம்
பையத்தேனா அல்ஹம்துலில்லாஹ் ஓதுற காலத்தை இப்ராஹிம் ஹசரத் இருந்தாங்கல்ல, அவங்க செஞ்ச துவா அவங்களோட இதில் நினச்சி நல்ல பேரை வாங்கிட்டு வந்து இருந்தேனே, அவங்க துவா செஞ்சு சனது தந்தாங்களே, அதே ஒரு பையத்து தானே எனக்கு.
ம் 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 ம்
அதை விட பையத்து என்ன இருக்கு?
ம்
அதே மாதிரி என்னை ஆளாக்கி என்னை இது அறியுமே இருந்து என்னை கொண்டு வந்து என்னை ஒரு மௌலவி ஆக்கி என்னை ஆளாக்கி chennai க்கு அனுப்பி வைக்கக்கூடிய அளவுக்கு முஃப்தி அப்துல் ஹமீத் என்னுடைய மச்சான், அவங்களே எனக்கு துவா தலையில இருந்து அவங்களுடைய ஜுப்பா சேருவானியெல்லாம் எனக்கு தந்து அணிஞ்சு அனுப்புனாங்க.
ம் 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 மச்சானா ம்
அதே ஒரு பெரிய பையத்து தானே.
ம்
அவங்க உடைய தந்து என்னை போத்தி விட்டாங்க, அது பெரிய பையத்து.
ம் ம் இதுக்கு மேலே வேற என்ன பையத்து வேணும்?
ஆமாம், இதுக்கு மேலே என்ன இருக்கிற பையத்து?
ம் அவங்க என்ன சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ.
எந்த விதமான இருந்து நம்ம அவங்க என்ன சொன்னால் அந்த பிறகு நடக்கிற ஒரு பாவத்திலேயோ அது இதுலேயோ எதுலேயும் நான் ஈடுபடாத அளவுக்கு என் உடலை நான் பாதுகாத்து அவங்களுடைய துவா வர்க்கத்தை கொண்டு இன்ஷா allah இது வரையும் மூத்தவர் வரையும் அல்லாஹ் தாலா என்னுடைய ரூஹ் இருக்கிற வரையும் அல்லாஹ் அவங்களுடைய அந்த துவா நமக்கு கிடைக்கிறது.
ம் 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 ம்
அதுதான் பையத்து எனக்கு.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஓகே சார். முதல்ல உங்களை வீடியோ எடுக்கணும்னா வந்து இந்த கான்செப்ட் இந்த இது உருவாகும் போதே உங்களை வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நியத்து.
என்னோட நியத்து வச்சுட்டீங்க.
ஏன்னா இங்கே இந்த chennai யிலேயே மூத்த மௌலவி வந்து நீங்கள் மட்டும்தான்.
ஆமாம்,
நான் வந்து ஒரு 70 வயசுக்கு மேலே இருக்கணும்னு நீங்கள் 80 வயசு மாஷால்லா 80 84 கிட்டால வந்து உங்களுக்கு வயசு ஆகுது. அதை உங்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் செஞ்ச ஒரு பெரிய பாக்கியம். இன்ஷால்லா இது கண்டிப்பாக உங்களை பற்றி இதன் மூலமாக தமிழக இளம் உலமாக்கள் நிச்சயமாக நீங்கள் யார், எவ்வளோ பெரிய சேவைகளை செஞ்சுருக்கீங்க, ஒரு இமாமா இருந்துக்கிட்டே பொருளாதார ரீதியாகவும் எவ்வளோ தன்னிறைவாக இருக்கீங்க அப்படிங்கிறத இளம் மௌலவிகள் கண்டிப்பாக உங்களை புரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நம்புறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
இன்ஷால்லா துவா செய்யுங்க, எங்களுக்காக துவா செய்யுங்க, உங்கள் உடம்பையும் பார்த்துக்குங்க.
எனக்கு ஈமான் சலாமத்துக்கு சரி லாபத்துக்கும் துவா செய்யுங்க, அமல் செய்யறதுக்கும் துவா செய்யுங்க.
உங்களுக்கு உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே என்ன.
ஆமாம், வேற பணம் காசுக்கெல்லாம் ஆசை இல்லை எனக்கு.
ம் ம் ம்
அப்போ வந்து அல்லா தந்தா இதே மாதிரி நிம்மதி வச்சுட்டா போதும். புரியா?
ம்
தந்ததை கட்டி கொண்டு போக போகிறல, மூட்டை கட்டிட்டு கொண்டு போகிறது இல்லை.
ம் ம்
செல்லந்தாரசுடைய வாழ்க்கை போல நமக்கு இருந்தால் போதும் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இன்ஷால்லா.
அதை நினைச்சாலே தானா நமக்கு வந்துடும்.
ம் ம்
அல்லா வறுமையை போக்கிடுவான்.
ம்
அதனால ஈமான் கிடைக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஈமான் இருந்தானா அது சீமானுடைய வாழ்க்கையாக போய்கிட்டே இருக்கும்.
ம் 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 நல்லா லேசாக இருக்கும் சார்.
புரியுதுங்களா? அதுக்கு துவா செய்யுங்க. சரியில் ஆவித்தாங்க.
நீங்கள் தான் எங்களுக்காக துவா செய்யணும்.
இருக்கிற காலம் வரையும் அமல் செய்யறதுக்குள்ள தாக்கத்தை இருந்தோ படுத்தோ தொழுகிறதுக்குடைய சக்தியாக அல்லா தரட்டும்.
ம் ம் ம்
அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட மாதிரி நாவும் என்ன உடம்பெல்லாம் தின்னு உழுவா தின்னுட்டு போங்க பரவாயில்லை, எனக்கு நாவையும் கல்வியும் தா அல்லா.
ம் இன்ஷா அல்லாஹ். ம் ம் ம்
ஏன் உன்னை திக்கரி செய்யணும், கல்புனால உன்னை நினைக்கணுங்கிற மாதிரி அந்த ரெண்டு நமக்கு நல்லா தந்தா அதே பெரிய பாக்கியம் இல்லையா?
ம் ம் கண்டிப்பாக. ஆமீன் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இன்ஷால்லா துவா செய்யுங்க.
உங்களுக்கு நீங்கள் துவா செய்யுங்க.
ரொம்ப சந்தோஷம் இன்ஷால்லா.
நீண்ட ஆயுளும் சரீராபியத்தை நிறைஞ்ச இளமையோட அல்லாஹ் தாலா சீமாந்தனத்தை ஈமாந்தனத்தையும் பெற்று வாழறதுக்கு உலகத்துல எல்லா புகழோட வாழறதுக்கு அல்லாஹ் தாலா கிருபை செய்யட்டும்.
துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம்.